வணக்கம் அன்பர்களே இது உங்கள் கதை கேட்கலாம் அலைவரிசை இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு தவம் எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள் வாங்க கதை கேட்கலாம் குமார் ஆண் நல்ல படிப்பும் கை நிறைந்த சம்பளமும் உடையவனான குமார் சுதந்திரனாய் அரட்டை சுப்பனாய் வாலிப சேஷ்டைகள் அனைத்தும் உடையவனான குமார் ரங்கநாதனின் சீமந்த புத்திரியை வற்றல் உடம்பும் தெற்றுப்பல்லுமாய் நிற்கும் புவனாவை இருபத்தி எட்டு வயசை அனாயாசமாய் விழுங்கிவிட்டு நிழலில் நட்ட கருவேப்பிலை கன்று மாதிரி நறுங்களாய் வளையவரும் புவனாவை மாடி போஷன் இளவட்டங்களால் மரப்பாச்சி என செல்ல பெயரிட்டு அழைக்கப்படும் புவனாவை கல்யாணம் செய்து கொள்ள தீர்மானித்து விட்டான் அசாத்தியமான முடிவு அவனது சிநேகிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத முடிவு டேய் அந்த கறிக்கட்டையா ஏண்டா விளையாடுறையா உலகத்தில் வேற பொண்ணா கிடைக்கல கேட்குறோமில்ல என்ன நடந்ததுன்னு சொல்லி தொலையேன் நேற்று வரைக்கும் எங்களோட சேர்ந்து அந்த ஓனான் மூஞ்சியை கலாட்டா செஞ்சவன் தானே நீ இன்னைக்கு எப்படி அவ கழுத்தில் தாலி கட்ட துணிஞ்ச குமார் ஏதாவது விவகாரத்தில் எசகு பிசக மாட்டிக்கிட்டியா அப்படி ஏதாவதுன்னா விவரமாக எங்ககிட்ட சொல்லுடா நாங்கள் கவனிச்சுக்கிறோம் குமார் இத்தனையையும் புன்னகை மாறாமல் முகம் சொலிக்காமல் கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தான் ஏய் ஊரில் இருக்கிற உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா பிராணனை விட்டுடுவாங்கடா நட்புக்கு லட்சணமாய் தனது கடைசி அஸ்திரத்தையும் அவன் மீது எரிந்து பார்த்து விட்டார்கள் நண்பர்கள் அசைந்து கொடுக்கவில்லை அவன் எல்லாருக்குமே இவனது முடிவு திகைப்பாய் நம்ப முடியாததாய்தான் இருக்கிறது எப்படி இருந்தவன் எப்படி மாறினான் அந்த அளவுக்கு புவனாவினால் இவனை எப்படி மயக்க முடிந்தது இந்த கட்டிடத்திலேயே புவனாவை அவள் நின்ற இடத்தை கூட மிதிக்க பிடிக்காமல் வெறுத்தவன் குமார்தான் டேய் கீழ்பூஷன் ரங்கநாதனுக்கு இத்தனை அழகா ஒரு பொண்ணு வேண்டாம் என்னமோ பேச்சுலர்ஸ் நாலு பேர் மாடியில் இருக்கோமே கண்ணுக்கு குளிர்ச்சியா லட்சணமான பொண்ணை பெற்றவங்களாக பார்த்து வாடகைக்கு விடலாம்னு வீட்டுக்காரனுக்கு தோணலை பாரு எல்லாம் நம்ம தலைவிதி தினம் காலம்பற ஆபீஸுக்கு போறப்பவும் திரும்பி வர்றப்பவும் இது மூஞ்சிலேயே முழிக்க வேண்டியிருக்கு பகவான் அழகை தொட்ட கையாலே இவளை தொடலைடா ஒரு மாதம் சேர்ந்தாப்பில் இவளை பார்த்துட்டு இருந்தா கல்யாண ஆசையே போயிடும்னு நினைக்கிறேன் இவள் இருக்கிற லட்சணத்துக்கு ரங்கநாதன் சம்சாரமே தேவலை சித்த ரெட்டை நாடியாக இருக்காளே தவிர பார்க்கறதுக்கு பங்கறையாக இல்லை அடடே இன்னைக்கு இன்டர்வியூவுக்கு போகிறையா வாசலில் அந்த கரிச்சான் குஞ்சு எதிர்படுறதான்னு பார்த்துட்டு போ சனியன் அது எதிர்த்தாப்பில் வந்தால் எந்த காரியமும் உருப்படாது இத்தனையும் குமார் கூறிய வார்த்தைகள்தான் இதே புவனாதான் அப்பொழுதும் இருந்தாள் குமார் ரங்கநாதனிடம் சொன்னபோது பிரமை பிடித்து நின்றுவிட்டார் என் பொன்னையா நீயா என்னப்பா மேற்கொண்டு பேசவே முடியாமல் துக்கம் தொண்டையை அடைக்க மலங்க மலங்க விழிக்கிறார் புவனா தந்தையின் வார்த்தைகளை சுத்தமாய் நம்பவில்லை எப்படி நம்ப முடியும் நேற்று காலை கூட குமார் ஆபீஸுக்கு கிளம்பும் நேரத்தில் அவள் எதிர்ப்பட்டு விட்டதற்காக முகத்தை சுளுக்கி கொண்டு சடாரண அறைக்கே திரும்பியவனாயிற்றே புவனாவின் தாய் மங்களம் மட்டும் வாய்க்கு வாய் புலம்பிக்கொண்டே இருக்கிறாள் அடி என் கண்ணே கடைசியில் உன் தவசுக்கு கடவுள் கண் திறந்து பார்த்தாரடி இத்தனை பட்ட கஷ்டம் சாமிக்கு நேர்ந்துக்கிட்ட பிரார்த்தனை கொஞ்சம் நஞ்சமா எத்தனை ஜோசியம் எத்தனை ஆரூடம் எத்தனை விரதம் அத்தனையும் சேர்ந்து இப்ப நல்ல பலனை தந்ததடி மகளை கட்டிக்கொண்டு கொண்டு ஓவென அழுகிறாள் அவளுக்கு தெரியும் அழகில்லாமல் பிறந்த மகள் அணு அணுவாய் செத்தது அவளுக்கு தெரியும் ஒவ்வொரு வரனும் தட்டி போது புவனா மரக்கட்டையாய் சுருண்டு போனது அவளுக்கு தெரியும் பெண்ணாய் பிறந்ததற்காக பூவனா தன்னையும் இப்படி ஒரு அவலட்சணத்தை பெற்று போட்டதற்காக தன் தாயையும் ஒரு சேர நொந்து கொண்டது எத்தனையோ நாட்கள் பூவனா தன்னையும் மீறி எரிச்சல் தாழாமல் அம்மாவிடமே கத்தியிருக்கிறாள் என்னை ஏமா பெத்த பிறந்தப்பவே நான் அழகில்லேன்னு தெரியுமோன்னோ அப்பவே என் கழுத்தை நெரிச்சி குழி தோண்டி புதைச்சிருக்கலாம் இல்லே இப்போ மாதிரி ஒவ்வொருத்தனும் வந்து பார்த்து பார்ட்டாக விமர்சனம் பண்ண வேண்டியிருந்திருக்காது இல்லையா மகள் இதுபோல கத்தும் போதெல்லாம் மங்களம் மரமாய் நிற்பாள் இதை தவிர வேறு வழியில்லை அம்மாவிடம் மட்டும்தான் கோபம் என்றில்லை புவனாவுக்கு தன்னை சுற்றியுள்ள மனிதர்கள் அத்தனை பேரிடத்தும் கோபம்தான் ஆத்திரம்தான் அந்த வீட்டின் பின்பகுதியில் கிணற்றடியை ஒட்டினார் போன்ற போஷன் இவர்களுடையது முன்பகுதியில் ஒரு புறம் வீட்டின் சொந்தக்காரர் சுகவனம் தனது குடும்பத்தோடும் இன்னொரு புறம் சமீபத்தில்தான் திருமணமான இளம் ஜோடியும் இருக்க மாடி முழுவதும் சின்னஞ்சிறு அறைகளாக தடுத்து கல்யாணமாகாத இளைஞர்களுக்கு காலை எட்டு மணி வரையில் தூங்கிவிட்டு ஒன்பது மணிக்கு கிளம்பும் கட்டை பிரம்மச்சாரிகளுக்கு ஒழித்துவிடப்பட்டிருக்கிறது புவனாவின் முகம் எப்பொழுதுமே சிடுசெடுப்பாய் இருப்பதற்கு காரணம் இந்த மனிதர்கள்தான் இயல்பிலேயே அவளுக்கு நல்ல மனசுதான் பதிமூன்று வயசு வரையில் எப்பொழுதாவது அத்திப்பூத்தாற் போல சிரித்திருக்கிறாள் நாளாக ஆக மற்றவர்களின் வெகு சாதாரண முகமும் தன் அருகில் விதி அற்புதமான அழகாய் மின்னுவதைக் கண்டு எரிச்சல் உண்டாயிற்று அவர்களின் எளிமையான அலங்காரங்கள் கூட வேண்டுமென்றே தன்னை மட்டம் தட்டுவதற்காக திட்டமிட்டு செய்து கொண்டது போல அவளுக்கு தோன்றியதில் வியப்பில்லை வீட்டு சொந்தக்காரரின் இரண்டு பெண்களும் கல்லூரியில் படிக்கிறார்கள் அவர்களை தேடிக்கொண்டு அவர்களது வகுப்பு தோழிகள் வந்துவிட்டால் சிரிப்பும் கும்மாளமுமாய் அவர்களது போஷன் அமர்க்களப்படும் புவனா அந்த பக்கமாய் செல்லும்போது அவர்கள் எதற்காகவோ கலீரென சிரித்து வைப்பார்கள் இவங்க எல்லாம் பொம்பளைங்க தானே மாடியில் நாலஞ்சு தடிப்பசங்க இருக்காங்கங்கிறது தெரிஞ்சும் எதுக்காக இப்படி சிரிக்கணும் இவங்க அழகா இருந்தா இவங்க மட்டோட நான் தான் அதுக்காக நான் போறப்ப வர்றப்ப எல்லாம் கேலி பண்ணி சிரிக்கணுமா இதுக்கெல்லாம் கடவுள் கை மேலே பலன் கொடுப்பார் என்னை மாதிரியே ஒன் பொ ஒரு பொன் பிறந்து அதை வச்சுண்டு இவங்க திண்டாடுறதை நானும் பார்க்கத்தான் போகிறேன் தனது போர்ஷனுக்கு போகும் வழியில் அத்தனை பேர் காதிலும் விழும்படியாக கிணற்றடியில் அமர்ந்து கத்துவாள் முன்பக்கத்து இளம் தம்பதியர் மாலை நேரங்களில் சினிமாவுக்கோ கடற்கரைக்கோ கிளம்பினால் இங்கே இவளுக்கு உடம்பே பதறும் புதுசாய் திருமணமானவர்களின் சீண்டலும் சினுங்கலும் இவள் தேகத்தை ஊசியாய் குத்தும் அவர்களது காதில் விழும்படியாக முனையி தீர்த்து விடுவாள் ஊரில் உலகத்தில் இல்லாமல் இவங்க தான் புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சீ நாலு பேர் இருக்கிற இடத்துல இப்படியா பப்ளிக்காக கொஞ்சலும் குலாவலுமாக இருக்கணும் வயிற்றை குமட்டிக்கிட்டு வர்றது மனசுக்குள்ளே கமல் ஸ்ரீதேவி ஜோடி தான் நினைப்பு இவனுக்கு இவன் பொண்டாட்டி இருந்தால் கதவை சாத்திக்கிட்டு கொஞ்சிட்டு போகட்டுமே இந்த வீட்டிலே கல்யாணமாகாத பொண்ணுங்க இருக்காங்கிறதே மறந்து போயிடுறாங்க புதுசாக கல்யாணமானவங்கன்னா இப்படித்தான் எல்லாருக்கும் தெரியிறாப்பல பூவும் மிட்டாய் பொட்டலமும் வாங்கிட்டு வரணுமா அப்போத்தான் இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்யோன்யம் எல்லாருக்கும் தெரியுமாக்கும் பொறுமே வெட்கமாயில்லை நாளைக்கு புது மோகம் பறந்து போனதுக்கு பிறகு இவங்க எலியும் பூனையுமா அடிச்சுக்கிறதையும் நான் பார்க்காமலாம் போயிட போகிறேன் இது போலவே மாடியில் இருந்த வாலிபர்களையும் கண்ணில் காண விடாமல் கரிப்பாள் குரங்குங்க எல்லாத்துக்கும் பொம்பளை தேகத்தை பச்சை பச்சையாக வர்ணிக்கிறதை தவிர வேறு வேலையே கிடையாது எப்போ பாரு இதை பற்றி தான் பேச்சு கிணத்தடியில் நாலு பேர் முன்னாடி குளிக்கிறோம்ங்கிற கூச்சம் வேணாம் இது நூண்டு துண்டை கட்டிக்கிட்டு சினிமா பாட்டை வேற சீட்டி அடிச்சுக்கிட்டு மணிக்கணக்காக உடம்பை தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறானுங்க சாயந்தரம் அஞ்சு மணி ஏண்டாப்பா வர்றதுன்னு இருக்குது எல்லாம் ஆபீஸ் விட்டு வந்து மாடி ஜன்னல்லே உட்காந்துக்கிட்டு குப்பு குப்புன்னு ரயில் இன்ஜின் மாதிரி ஊதி தள்ளும் சுகவனத்தோட ரெண்டாவது பொண்ணுக்கு மாடியில் இருக்கானே அந்த தீவெட்டி தடியன் பேப்பரில் ஏரோப்ளைன் செஞ்சு பறக்க விடுறான் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அந்த பொண்ணுக்கு பதினேழு வயசு கூட ஆகலை அதுக்குள்ளே இப்படி அலைய வேண்டாம் நானாக இருந்தால் நாக்கை பிடுங்கிட்டு சாவேன் அம்மா இந்த குமார் கடங்காரன் நேற்று நான் கோவிலுக்கு போயிட்டு வர்றச்ச சாமி செஞ்ச பாவம் இந்த சொரூபத்தை இத்தனை நேரம் பார்க்கணும்னு இருக்குன்னு ஒருத்தன் ஒருத்தன்கிட்ட சொல்லி கலாட்டா பண்ணுறான் அல் பாய்ஸில் போக நீ வேணால் பார்த்துட்டே இரு இவனை படவேட்டம்மன் வாரிட்டு போகத்தான் போகிறா மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க நான் அழகா இல்லைன்னா என் பின்னாடி வேணாம் அதான் இவங்களோட அசட்டு பேச்சையெல்லாம் கேட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறதுக்கு முன்பக்கத்து போஷன் பொண்ணுங்க இருக்காங்களே இவளின் இந்த வார்த்தைகள் பொறாமை புலம்பல்கள் அந்த வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் அத்துபடியானவை கீழ் வீட்டில் கிணற்றடியில் எப்பொழுதும் இந்த வசை மொழிகள் ரீங்கரித்து கொண்டே இருக்கும் எப்பொழுதாவது நிசப்தமாயிருந்தால் புவனாவை யாரோ பெண் பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம் இன்று வரையில் யாருமே பெண்ணை பார்த்துவிட்டு போய் லெட்டர் போடுகிறேன் என்கிற அளவுக்கு கூட அவளின் நம்பிக்கையை வளர்த்ததில்லை பார்த்தவுடனேயே முகத்தில் சுரத்தில்லாமல் கிளம்பி விடுவார்கள் அவர்கள் அந்த பக்கம் நகர்ந்ததுமே புவனா குடத்துடன் கிணற்றடிக்கு வந்து விடுவாள் அவள் கோபமெல்லாம் எந்த பக்கம் பாய்வது என்கிற திசை தெரியாமல் நாலா பக்கமும் சீறி வெடிக்கும் நான் அப்பவே நினைச்சேன் முன்பக்க போஷனை தாண்டி இவங்க வர்றப்பவே அந்த தட்டுவாணி சிரிக்கிங்களை பார்த்துருப்பாங்க அவங்க தான் எப்போ பார்த்தாலும் மேலாக்கை பறக்க விட்டுக்கிட்டு வாசல்லையே நிற்கிறாங்களே அவங்களை பார்த்துட்டு வர கண்ணுக்கு நான் எப்படி அம்சமாக படுவேன் ஏற்கனவே என்னை கடவுள் இத்தனை லட்சமாக படைச்சிருக்காரு இதில் இவங்க எல்லாரும் வேற என் வைத்தறிச்சலை கொட்டிக்கிறாங்க நாசமா போக கீழ் வீட்டுக்காரர்கள் இவளின் சுபாவம் தெரிந்து அதிகமாய் வம்பு வளர்க்க விரும்பாமல் ஒதுங்கி போனாலும் மாடியில் குடியிருக்கும் இளைஞர்கள் அப்படி இருக்க விரும்பவில்லை இவளது வசை மொழிகள் ஒவ்வொன்றுக்கும் மறைமுகமாகவோ நேரிடையாகவோ பதிலடி கொடுப்பதும் அவளின் எரிச்சலை தூண்டிவிடுவதுமாகவே இருந்தனர் அதிலும் குமார்தான் அவளை தாக்குவதில் தீவிரமாயிருந்தவன் ரங்கநாதன் சாது அவர் மனைவி மங்களமோ அவரை விட பரமசாது தங்களின் ஒரே மகளின் திருமணத்துக்காக அலையாய் அலைவதும் யார் யாரோ என்னென்னமோ சொன்னார்கள் என்று அத்தனையையும் தவறாமல் கடைபிடிப்பதும் உங்க பொண்ணுக்கு சனி திசை அது போகிற வரைக்கும் இப்படித்தான் ஆட்டும் சனிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு போய் சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை நல்லெண்ணெய் விளக்கு போடுங்கோ கருப்பு துணி வாங்கி சாத்துங்கோ எல் சாதம் பிசைஞ்சி பரதேசிகளுக்கு விநியோகம் பண்ணுங்கோ ஒரு தடவை திருமணஞ்சேரிக்கு குழந்தையை அழைச்சிட்டு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ அம்மா புவனா வெள்ளிக்கிழமை உப்பில்லாமல் விரதம் இருந்து பாரு மாங்காடு கோவிலுக்கு ஆறு தடவை வர்றதா வேண்டிக்கோ பூஜை பண்ணினா கூட தேவலை மார்கழி மாதம் விடிகாலையிலேயே குளித்து பாவை நோன்பு இருந்து வரேன் புவனா எல்லாவற்றையும் தான் செய்தாள் விடாமல் செய்தாள் விரதம் என்றும் வேண்டுதல் என்றும் அரைப்பட்டினி முழுப்பட்டினி கிடந்ததன் விளைவு அவளின் தேகம் இன்னமும் பார்க்க சகிக்காமல் போனதுதான் வெள்ளிக்கிழமைகளில் அவள் உப்பில்லாமல் பட்டினி கிடந்து கண்கள் செருக கோவிலிலிருந்து திரும்பும்போது மாடியில் இருந்தபடி குமார் குரல் கொடுப்பான் முகத்தில் முகம் பார்க்கலாம் விரல் நகத்தில் பவளத்தின் நிறம் பார்க்கலாம் பசியும் சோர்வும் எரிச்சலும் ஒரு சேர மாடியை அண்ணாந்து பார்த்து கை இரண்டையும் படபடவன நெறிப்பாள் அவள் கட்டையில் வைக்க உனக்கெல்லாம் பகவான் படியளக்காமல் போக மாட்டான் வட்டியும் முதலுமா வாங்கி கட்டிக்க போற பார்த்துக்கிட்டே இரு குமாருக்கு சிரிப்பு பொங்கிக் கொண்டு வரும் கட்டிலில் அமர்ந்து தலையணையை மடிமீது வைத்து குலுங்கி குலுங்கி நகைப்பான் ஏண்டா அவ வம்புக்கு போகிற இப்படி நண்பர்கள் கேட்கும் வெடுக்கென பதிலளிப்பான் அவ பாட்டுக்கு இருந்தா நான் ஏன் வம்புக்கு போகிறேன் பாரேன் இது இருக்கிற லட்சணத்துக்கு வாய் வேற இப்படி சொன்னவன் இன்று புவனாவைத்தான் மணப்பேன் என்றால் ஆச்சரியமாக இல்லையா இவனுக்கு மறை கலன்று விட்டதோ என்று நினைத்தவர்கள் சிலர் ரங்கநாதன் ஏதாவது மருந்து மாயம் வைத்திருப்பாரோ என்று சந்தேகித்தனர் சிலர் இதுகூட அவனின் குறும்புத்தனமான விளையாட்டோ என்று பேசிக்கொண்டனர் சிலர் நண்பர்களை முட்டாளாக்க இந்த நாடகமோ என சிந்தித்தனர் சிலர் எது எப்படியோ கல்யாண காரியங்கள் துரிதமாக நடக்கத் தொடங்கியது குமாரின் பெற்றோர் மகனின் கடிதம் கிடைத்து அலறிப்புடைத்து கொண்டு ஊரிலிருந்து வந்து தங்களது எதிர்கால மருமகளை பார்த்ததும் வாயடைத்து செயலிழந்து நின்றுவிட்டனர் உனக்கு ஏண்டா இப்படி புத்தி போச்சு பெற்றவள் கண் கலங்க கேட்ட கேட்கிறாள் இவளை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா எப்படி யாராவது இவ களத்தில் தாலி கட்ட வேண்டாமா அது ஏன் நானா இருக்கக்கூடாது குமார் தன் தாயை சமாதானப்படுத்த மனசுக்குள்ள பெரிய தியாகின் நினைப்போ அப்பா இறைகிறார் அவன் தனது வழக்கமான புன்னகையை சிந்துகிறான் நிஜமாவே புவனா செஞ்ச தவத்தோட பலந்தான் இது எத்தனை விரதம் இருந்தா என்னவெல்லாம் செஞ்சா அப்போ அவளோட அசட்டுத்தனமான பிரார்த்தனைகளை பார்த்து சிரித்தோமே இப்போத்தானே அதனோட பலன் புரியிறது கல்யாணத்துக்கு வந்திருந்த அத்தனை வாய் ஓயாமல் பேசிக்கொண்டனர் புவனா வாயே திறக்கவில்லை கண்களில் துளிர்த்த கண்ணீரை கூட துடைக்க மறந்து வெறும் ஜடமாய் உட்கார்ந்திருந்தாள் இரவின் தனிமையை அவளாலேயே பொறுக்க முடியாமல் போனபோது விம்மி வெடிக்கிறாள் என் மேலே உங்களுக்கு இத்தனை கருணை பிறந்தது எப்படிங்க அம்மாவானா நான் கடைசியாக செஞ்ச பூஜைதான் காரணங்கிறா இத்தனை நாள் இருந்த விரதத்தோட பலன்னு சொல்லறா நான் நம்பலை உங்களுக்கு எப்படி என் மேலே இத்தனை அக்கறை பிறந்தது அவன் மௌனமாய் அவளது இடுப்பைச் சுற்றி கைகளை போட்டுக்கொண்டு அந்த நாளை நினைத்து பார்க்கிறான் அன்று மாத்திரம் பாதி இரவில் இருட்டு பிரியாத நேரத்தில் காக்கைகள் கூட கண்விழிக்காத பொழுதில் தூக்கம் கலைந்து அவன் விழித்திருக்காவிட்டால் இன்று இந்த முடிவுக்கு சத்தியமாய் வந்திருக்க மாட்டான் பத்தடிக்கு பத்தடியே உள்ள அந்த அறையில் சுவற்றுக்கு ஒரு கட்டிலாய் நாலு பக்கமும் கட்டில் போட்டு சிநேகித பசங்கள் மல்லாந்து கிடந்தனர் குமாரின் கட்டில் ஜன்னலை ஒட்டி குளிர்காற்று உடம்பை ஊசியாய் தைக்க எழுந்து கட்டிலில் அமர்ந்தபடியே ஜன்னலை மூட முயல கிணற்றடியில் அந்த காட்சி அவனது கண்களில் படுகிறது இந்த நேரத்திலே அறிக்கையின் விளக்கை வச்சுக்கிட்டு யார் தண்ணி இருக்கிறது கண்களை தேய்த்து விட்டு பார்த்தான் புவனாதான் கிணற்றிலிருந்து மலமளவென நீர் இறைத்து தலையில் கொட்டி கொண்டிருந்தாள் சற்று தொலைவில் அறிக்கேன் விளக்குக்கு பக்கத்தில் மங்களம் விளக்கை இன்னும் கொஞ்சம் பெரிசா எரியவிடேன் மஞ்சளை எங்கே வச்சேன்னு தெரியலை புவனாவின் சிடுசிடுப்பான குரல் மங்களம் விளக்கை பெரிதாய் எரிய விட மாடி ஜன்னலருகே இருந்த குமாருக்கு துல்லியமாய் தெரிகிறது சீக்கிரம் குழி குளிர்றது ஜலதோஷம் பிடிச்சுக்க போகிறது இது மங்களம் பிடிச்சா பிடிக்கட்டும் அதுக்காவது என்னை பிடிச்சா சரி இது புவனா குளித்து முடித்தவள் வெட வைக்க நின்றாள் ஆச்சா உடம்புல இருக்கிற ஈரத்துணியை கலட்டி போட்டுட்டு அதோ அந்த மனைப்பலையில் இருக்கிற வெள்ளை புடவைக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நமஸ்காரம் பண்ணி உடம்புல எடுத்து சுத்திக்கோ நேத்திக்கு அந்த ஜோசியர் சொன்ன ஸ்லோகத்தை சொல்லி மனசார அம்பாளை வேண்டிக்கோ அப்புறம் அந்த புடவையை கலட்டி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடு வார்த்தைகள் ஸ்பஷ்டமாய் காதில் ஒலிக்க பரபரப்புடன் காணற்கரிய காட்சியை காணப்போகும் சுவாரஸ்யத்துடன் நிமிர்ந்து உட்காருகிறான் ஒரு கணம் நிச்சிந்தையாய் தூங்கும் நண்பர்களை எழுப்பலாமா என்று கூட வாலிப மனம் துடியாய் துடித்தது மறுநாள் யாரும் பார்க்காத காட்சியை தான் மட்டும் பார்த்ததை வார்த்தை வார்த்தையாய் விளக்க வேண்டும் என்கிற ஆசையில் அவர்களை எழுப்பாமல் விட்டான் இதோ புவனா இடுப்பிலிருந்த ஈரத்துணியை அங்கேயே நின்ற இடத்தில் உதறிவிட்டு அம்மா சொன்னபடி வெள்ளை புடவைக்கு மஞ்சள் குங்குமமிட்டு வணங்குகிறாள் பின் அதை உடுத்தி கண் மூடி கைக்குவித்து எந்த அம்மனையோ நெஞ்சுருக வேண்டிக் கொள்கிறாள் பிரார்த்தனை முடிந்து மருகணம் புடவையை அவிழ்த்தெறிந்துவிட்டு அம்மாவை நோக்கி பாய்ந்து ஓடி வந்தவள் அம்மா தன் தாயை இருக கட்டி கொண்டு தெருவில் நடக்கத் தெரியாமல் விழுந்து அடிபட்ட குழந்தையாய் அவள் விசும்ப கையில் தயாராக வைத்திருந்த மாற்றுப்புடவையால் மகளின் உடம்பை மூடியபடி மங்களமும் பெரிசாய் விம்முகிறாள் என் தங்கமே இத்தனை சிரமப்பட வைக்கிறேனே நீ படற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு கல்லா நிற்கிறேனே அம்மா அம்மா புவனாவின் தோள்பட்டை குலுங்கலில் குமாரின் இதயமே குலுங்கிவிட்டது அந்த பெண்ணின் வெற்று தேகத்தை விடலைத்தனமான குறும்போடு பார்க்க விரும்பிய கண்கள் அவளின் அளப்பரிய சோகம் கண்டு தன்னை மீறி பொங்கியது ஐயோ என்ன துக்கம் இவ மனசிலே எத்தனை ஏக்கம் என்ன கஷ்டம் இது இத்தனை சோகத்தையும் இவை எங்கே மறைச்சு வச்சிருந்தா விடிந்த பின் பகல் நேரத்தில் அலுவல்களுக்கு நடுவில் இரவில் தூக்கத்தின் நடுவில் புவனா அவளின் அர்த்தராத்திரி குளியல் ஒரே ஒரு மஞ்சள் கயிற்றுக்காக அவள் ஏற்ற நோன்பு குளிரில் ஈரம் சொட்ட சொட்ட அவள் கிணற்றடியில் நின்றது தன் தாயானாலும் வளர்ந்த பின் அவள் எதிரில் இப்படி நிற்க வேண்டியிருக்கிறதே என்கிற அவமானத்தில் அவள் கூசி குறுகி நின்ற காட்சி வெள்ளை சேலையை சுற்றி கொண்டு கண்மூடி அவள் நின்ற கோலம் இத்தனையும் முடிந்த பின் அதுவரையில் அடக்கி வைக்கப்பட்டிருந்த துக்கம் பொங்கி வர அம்மாவென அவள் அலறிக்கொண்டு ஓடி வந்த காட்சி என்னதான் மூளையை கசக்கிக் கொண்டு நினைவுபடுத்தி பார்த்தாலும் அவளின் வெறும் தேகம் நினைவில் நிற்கவில்லை அந்த அழுகையும் சோகமும் தான் நெஞ்சில் பாறையாய் நின்றுவிட்டன உங்களைத்தானே எப்படி என்மேல் புவனா விடாமல் கேட்கிறாள் எனக்கு தெரியலே ஒருவேளை உங்க அம்மா சொன்ன மாதிரி உன் தவம்தான் காரணமாயிருக்கும் அவன் அவளது கன்னத்தில் மென்மையாய் முத்தமிடுகிறான் அன்பர்களே இதே போல வேறு பல கதைகளை கேட்க கதை கேட்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள் கதை கேட்கலாம்